சென்னையைச் சேர்ந்த டேக் டியூ சாப்ட்வேர் நிறுவனம் சார்பில் பண்டாரம்பட்டி பகுதியில் சமத்துவ பொங்கல் விழா. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மரக்கன்று மற்றும் கிராம மக்களுக்கு பிரியாணி வழங்கினார்கள். தூத்துக்குடி பண்டாரம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் சாப்ட்வேர் இன்ஜினியர் ஆறுமுகப்பாண்டி. இவர் சென்னை மற்றும் தூத்துக்குடியில் டெக் டியூ என்ற பெயரில் சாப்ட்வேர் நிறுவனம் நடத்தி வருகின்றார். டெக் டியூ சாப்ட்வேர் நிறுவனம் சார்பில் இன்று பண்டாரம்பட்டி கிராமத்தில் உள்ள கிராம மக்களுக்கு ஜாதி மத வேறுபாடு இன்றி அனைவரும் ஒன்றாக இணைந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடும் வகையிலும் இயற்கையை பாதுகாக்க வலியுறுத்தி மரக்கன்று வழங்கப்பட்டது. மேலும் அனைவருக்கும் அசைவ உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. இதனை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் டேக் டியூ சாப்ட்வேர் நிறுவன உரிமையாளர் ஆறுமுக பாண்டிக்கு தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இதனையடுத்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவருந்தினர்.
ஆறுமுக பாண்டி அவர்கள் இன்னைக்கு நமது மக்களுக்கு குறிப்பாக இது ஒரு சமத்துவ பொங்கலாக சாதி மத இன வேறுபாடுகளை கடந்து நாம் அனைவரும் ஒரே தாய் வீட்டு பிள்ளைகளாக இந்த நேரத்தில் நம்ம அனைவரும் குறிப்பாக நம்மளுடைய ஆறுமுக பாண்டியனுடைய எண்ணம், அவங்க தாய் தகப்பனுடைய எண்ணங்கிறது முழுமையாக அனைவரும் அனைத்தும் பெற்று நாம் இந்த செயல்பாட்டை ஒன்றாக இருந்து நாம் செய்வதற்கான ஒரு முன்முயற்சியாக தான் அந்த முயற்சியை நம்ம தொடங்குறோம்.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the chemistry. It's time to break up so I can make a better me. Better believe in your mind, cause it's everything. You can mold, shape, find almost anything. All it takes is some time and some clarity to find your identity. It's mind over everything. And when I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal.
I'm so gone, no, I'm never turning back. I won't stop, I'ma fight until there's nothing left. It's so on, you're gonna be hurting bad, 'cause I've been to hell and back. You don't wanna make me mad. I stay strong, you will never see me crack. And if you get in my way, you gonna feel the wrath. Gotta say it to my face while he's looking back. Mirror breaks after math, when I hate, I attack. And when I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.